தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு nine five double zero one two six five double zero.
இரண்டாவது காலாண்டில் G D P எதிர்பார்த்ததை விட குறைவாக இருந்தாலும் வரும் காலாண்டுகளில் இந்தியாவின் பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியடையும் என்று மத்திய நிதித்துறை அமைச்சர் Nirmala sitaraman தெரிவித்துள்ளார். நவம்பரில் நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆபீஸ் வெளியிட்ட தகவலின்படி ஜூலை செப்டம்பர் காலாண்டில் இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி ஆறு புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்திருந்தது. இந்நிலையில் மக்களவையில் பேசிய நிதியமைச்சர் Nirmala sitaraman, இரண்டாவது காலாண்டில் அடைந்த ஐந்து புள்ளி நான்கு சதவீத வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட குறைவுதான். இந்த நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டு இந்தியா மற்றும் உலகில் உள்ள பெரும்பாலான பொருளாதாரங்களுக்கு சவாலான காலாண்டாக இருந்தது. ஆனாலும் கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி சராசரியாக எட்டு புள்ளி மூன்று சதவீதமாக உள்ளது. உலக பொருளாதார ரீதியாக சவால்களை சந்தித்து வரும் நிலையில் இந்தியா அடைந்திருக்கும் வளர்ச்சி மிகப்பெரிய சாதனை என்று தெரிவித்தார். மேலும் உலகிலேயே மிக வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரமாக இந்தியா இருந்து வருகிறது என்றும் வரும் காலாண்டுகளில் மீண்டும் பொருளாதாரம் ஆரோக்கியமான வளர்ச்சியை அடையும் என்றும் Nirmala sitaraman கூறினார்.